அவ்வா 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 சாவ் சாவ் அவ்வா.
கவனம்.
ஆதியா தம்பி தான் சொல்லணும், நீங்கள் இல்லை. மாமா சொல்லுங்க. யாஷ் யாஷ், இது என்ன ஈரப்படுத்தி வச்சிருக்க சட்டையெல்லாம்? மாமா இது அவ்வா கொடுத்து விடுங்க. அவ்வா யாஷ் அவ்வா கொடுங்க.
இந்த அப்படி இருக்கிறேன்.
ஜி அவ்வா கொடுங்க. அவ்வா அவ்வா அவ்வா. சாவ் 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 சொல்லுங்க. சாவ் சாவ். பிராவோ, கெட்டிக்காரன் யாச்சு. ஜே மாமா. ஆ சா சா மாமா. மூச்சு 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 எப்படி கட்டுறது? மூச்சு மூச்சு எப்படி கட்டுறது? மூச்சு. ஆ இப்படியா மூச்சு கட்டுறதுன்னா மூச்சு. ஜே ஜே அண்ணா அண்ணா அம்மா அம்மா.
அம்மா அம்மா அண்ணா அம்மா உகுவால அண்ணம்மா
ரியா
யா
அத்தை அத்தை சொல்லுங்க. அப்பா அப்பா தாத்தா.
தாத்தா
ம் பாட்டி.
அம்மா இந்த பாருங்க இருக்கா.
இங்கே பாட்டி பாட்டி
அம்மா இங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தா.
தாத்தா.
இந்த ஆசை முத்தம் தாத்தா இல்ல தாத்தா இருக்கு.
இங்கே பாட்டி சொல்லுங்க. பாட்டி பாபு இல்லை, பாட்டி.
பாபு
யாஸ் யாஸ் சொல்லுங்க.
பாட்டி
ஆத்யா
பாட்டி
யாஸ் சொல்லுங்க. ஆத்யா
அப்பா
ஆத்யா
அப்பா
ஜே ஜே ஆத்யா
யாயா ராஜேந்திரா
ஆத்யா ரோஸ்
யாயா
பா.
ரசா
அம்மா சொல்லுங்க. அம்மா என்ன உள்ள வடிவ அம்மா சொல்லு. அம்மா அண்ணா. ஏ குழப்புறதுக்கு ஒருத்தி வந்த தம்பு.
ஆதி அவனை குழப்படி என்றா யாசுனுக்கு கையை நுளிரும் தள்ள முடியும் இல்லை.
ஏ இது தலைமுடியை பிடிச்சிருவேன் தம்பி.
அம்மா
ஆதியா சொல்லி கொடுங்க. ஆ தம்பிக்கு சொல்லி கொடுங்க. அம்மா அப்பா சொல்லி கொடுங்க.
அப்பா
நோ தம்பிக்கு அப்படி தட்டக்கூடாது, நோவும் இல்லையா?
ஆ? தா.
அது எடுக்கிறேன்.
என்ன யாதி?
ஆதி அந்த புள்ளைய போட்டு தலையில அடிக்கிறோம்.
ஆ, அங்கே அடிபட்டுரும் தம்பி. அப்படி சுத்தக்கூட அடிக்கிறோம், அக்காவுக்கு அடிபட்டுரும் தலையில். அக்கா சொல்லிக் கொடுங்க, அப்பா அம்மா எல்லாம்.
அம்மா அம்மா
இங்கே பாட்டு படித்து காட்டுங்க. ஆ, இங்கே அம்மா இங்கே வா வா பாட்டு படித்து காட்டி விடுங்க தம்பி.
தம்பி அங்கே வா வா, ஆசை நான் அம்மா இங்கே வா வா. ஆசை பூத்த தாத்தா லேலே பாம்பலானூ சம்பளம்.
ஆ.
இங்கே ஆதி அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்று போன நெல் உனக்கு தொல்லை எங்கும் இங்கே.
தாத்தா. ஆ சரி, ரியா படிக்க வேணாம், ரியா படிக்க வேணாம். ஆ, ஆதியா படிப்பாள். ஆ, ஆதியா படிப்பா, ஆதியா படிங்க ஆதியா. சரி, சரி தம்பிக்கு 1 2 சொல்லி காட்டுங்க.
1 4 5 9 4.
ஆ,
ஒன்று
9.
1 2 3 4 5 6 7 8.
ம்,
நான் இத்தாலியில சொல்றேன்.
நில்லுங்க, அவ சொல்லட்டும். நீங்கள் சொல்லிட்டீங்க தானே.
9 5 நான் இங்கிலீஷ்ல சொல்றேன்.
ஆ ஆ ஆ
5 1 1 4 5 9 3.
ம் ம் ம். எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வெளியில் விளையாட போயிட்டாங்க. இவர் உள்ளுக்குள்ளேருந்து பார்த்து கொண்டிருக்கார் அக்காக்களை என்ன செய்கிறாங்கன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.